Hi, hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி இந்த சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம லாஸ்ட்டாக வந்து என்ன வீடியோ பார்த்தோம் அப்படின்னா, அந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த அசம்பாவிதம், அதாவது இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க இல்லையா? ஸோ அதை பற்றின ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கள்ளக்குறிச்சியில் அதிகபட்சமாக இறப்புகள் நேர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கள்ளச்சாராயம். அதில் வந்து அதிக அளவு மெத்தனால் கலந்ததுனால தான் அப்படிங்கிறது வந்து நிறைய மருத்துவர்களாலும் ஆராய்ச்சியாளர்களாலும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாம் வந்து அந்த மெத்தனால் என்ன, எதனால் அது வந்து அவ்வளோ பேரை வந்து சாகடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் மெத்தனால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது எளிய வகையான ஆல்கஹால். இதோட மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து CH3OH அப்படின்னு குறியீடு செய்வாங்க. இது பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லப்படும். இதை வேறு எப்படிலாம் அழைப்பாங்க அப்படின்னா மரச்சாராயம், மர நாப்தா, கார்பினால் இந்த மாதிரி பேரெல்லாம் சொல்லி இதை வந்து அழைப்பாங்க. இது வந்து மேக்சிமம் இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படும். இந்த மெத்தனாலை அதிக அளவில் இண்டஸ்ட்ரியில் தான் பயன்படுத்துவாங்க. எதுக்காக அப்படின்னா பல ரசாயன பொருட்களை வந்து தயார் செய்கிறதுக்காக, மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்காக இண்டஸ்ட்ரியில் தான் அதிக அளவு பயன்படுத்துவாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா இதுக்கு இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் அப்படின்னும் பெயர் இருக்குது. எந்த ஒரு ரசாயன பொருட்களையுமே வந்து செய்யறதுக்கு எவ்வளோ அவங்க குவான்டிட்டி எடுக்கிறாங்களோ அதில் 0.1% மட்டும்தான் இந்த மெத்தனாலை வந்து ஆட் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணுவாங்களாம். இதை வேற எப்படி சுருக்கமாக சொல்லலாம் அப்படின்னா MEOH அப்படின்னு சொல்லுவாங்க. MEOH அப்படின்னா மெத்தில் ஆல்கஹால், அதுதான் வந்து மெத்தனால் அப்படின்னு சொல்கிறாங்க. மரத்தை சிதைத்து தான் இந்த மெத்தனாலை வந்து தயார் செய்வாங்க. அதனால் இது வந்து ரொம்ப எளிமையாகவே கிடைக்கும். இதை பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து 20 மில்லியன் டன்களுக்கும் மேலாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணுவாங்களாம். ஓகே, இதோட பண்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு நிறமற்றதாக இருக்கும். இந்த மெத்தனால் அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி தான் இருக்கும். நம்ம பியோர் வாட்டர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்து கண்ணாடி போல் இருக்கும் பார்க்குறதுக்கு. பாட்டிலில் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து இதை வந்து ஒரு நிறமற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. எளிதில் ஆவியாகக்கூடியதாக இருக்கும், நீரில் கரையக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரியான பண்புகள்லாம் இதுக்கு இருக்குது. அது எப்படி நமக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்னா எளிமையாக தீப்பற்றக்கூடியதாகவும் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு பிரச்சனை அதிகம். மெத்தனாலை வந்து நம்ம பயன்படுத்தும் போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஈஸியாக வந்து தீப்பற்றிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய டாக்டர்ஸு, ஆராய்ச்சியாளர்கள், அதுக்கப்புறம் அதை வந்து குடிக்கிறவங்க, அதை வந்து பயன்படுத்தினவங்க, அந்த வீட்டில் இருக்கவங்க, அதாவது இறந்து போனவங்களோட உறவுக்காரங்க இவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டில் ப்ரொவைட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த எத்தனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதோட ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ்லாம் வந்து ரொம்ப லாங் டேர்மாக இருக்கும். அது மட்டும் குறைந்த அளவு வருமானத்தில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான கவர்மெண்ட்டில் ப்ரொவைட் பண்ணக்கூடிய அந்த எத்தனாலை வந்து வாங்கி யூஸ் பண்ண முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கம்மி விலைக்கு கிடைக்கக்கூடிய இந்த மெத்தனால் கலந்த இந்த கள்ளச்சாராயத்தை வந்து வாங்கி அவங்க குடிச்சு இறந்து போயிருக்காங்க. எதனால் மெத்தனால் வந்து கலக்குறாங்க? நார்மலாக வந்து கள்ளச்சாராயம் அதை வந்து காய்ச்சுவாங்க. ஆனால் அதில் மெத்தனால் எதனால் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, மெத்தனாலுக்கு வந்து அதிக போதைத்தன்மை கொடுக்கக்கூடிய பவர் இருக்கும். அது அந்த கள்ளச்சாராயம் சீக்கிரமாக ரெடி ஆகிறதுக்கு உண்டான அந்த பவரும் வந்து இந்த மெத்தனாலில் இருக்கிறதுனால தான் அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மெத்தனால் அப்படின்றது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா, இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு தான் வந்து அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. இந்த வார்னிஷு, தின்னர் போன்ற பொருட்களில் வந்து இந்த மெத்தனாலை வந்து பயன்படுத்துவாங்க. அதிக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் எல்லாம் வந்து சீக்கிரம் உறைஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு, இப்போ நம்ம பெயிண்ட் வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே காற்று போயிட்டு அது கிளாட் ஆகிடும். அது வந்து அது சீக்கிரமாக வந்து கிளாட் ஆகாமல் இருக்கிறதுக்காக வந்து இந்த மெத்தனாலை வந்து பயன்படுத்துவாங்க. மெத்தனாலை வந்து யூஸ் பண்ணி அந்த பெயிண்டில் மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது அது நம்ம இப்போ எப்படி யூஸ் பண்ணோமோ அதே மாதிரி அடுத்து நம்ம அடுத்த நாள் எடுத்து பயன்படுத்தும் போதும் அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தனாலை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மெத்தனாலை வந்து ஒருத்தவங்க பப்ளிக்காக உற்பத்தி செய்யணும், விற்பனை செய்யணும், சேகரிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து உரிமம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அப்ரூவல் வாங்கிட்டு தான் அவங்க வந்து பப்ளிக்கில் ப்ராப்பராக செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். ஒரு 20 ரூபா அதுக்குள்ளார, அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே அந்த மாதிரி தான் வந்து விலை வந்து ரொம்ப மலிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதனால் வந்து இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, போதைத்தன்மை வந்து அதிக அளவில் இருப்பதுனாலும் அவங்க தயார் செய்கிறாங்க இல்லையா அந்த கள்ளச்சாராயம், அதோட நேரம் வந்து ரொம்பவே குறுகும், அதாவது குயிக்காக வந்து ரெடி ஆகிடும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மெத்தனாலை வந்து கள்ளச்சாராயத்தில் கலக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை குறித்து WHO என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ மெத்தனால் வந்து ரெடி பண்ணும்போது ஃபில்ட்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு லிக்யூட் ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணாலுமே அதில் ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டுன்னு நிறைய ஃபில்ட்ரேஷன் மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வந்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மெத்தனாலோட ஃபில்ட்ரேஷன் மெத்தட் வந்து தவறாகிற பட்சத்தில் தான் மெத்தனாலோட செறிவு அதிகமாகும் போது அது நச்சுத்தன்மையாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு WHO வந்து சொல்லியிருக்காங்க. மெத்தனாலை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உரிமம் பெற்றிருக்கணும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? அப்போ உரிமம் இல்லாமல் இந்த மாதிரி ரகசியமாக உரிமம் பெற்றவங்க கிட்ட இருந்து ரகசியமான முறையில் வாங்கி தான் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்துலலாம் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மெத்தனாலை வந்து உட்கொள்ளும் அளவை பொறுத்து, இப்போ ஒருத்தவங்க அதிக அளவில் மெத்தனாலை வந்து குடித்தாங்க அப்படின்னா ரொம்ப குயிக்காகவே அவங்க இறந்து போகிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. மெத்தனாலோட அளவு கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு சாராயத்தை வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஓரளவுக்கு ஒரு 4 டேஸ் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் தாண்டி அப்புறம் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே வந்து அதிக அளவு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா உடனடியாக வந்து இறந்து போகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த எத்தனாலை குடித்தாங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளாரவே இறந்துடுவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அது இந்த மெத்தனாலை வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால ஏன் இறப்புகள் நேரிடுது, அப்படி என்ன கெமிக்கல் சேஞ்சஸ் வந்து நம்மளோட பாடிக்குள்ளார நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாம் மெத்தனால் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட பாடிக்குள்ளே ஆல்கஹால் டீஹைட்ரஜனேஸ் அப்படிங்கிற என்சைம் வந்து இருக்கும். அதோட வினை புரிஞ்சு ஃபார்மிக் அமிலம், ஃபார்மால்டிஹைடு அப்படின்னு சொல்லிட்டு 2 விதமான அமிலங்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுமா வரும். இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஆகாத பொருளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு நம்ம பாடி வந்து ஒரு இம்யூன் பவரை ப்ரொடியூஸ் பண்ணோம் இல்லையா, அது போயிட்டு நம்ம பாடிக்குள்ளார என்ட்ரான அந்த பொருளோடு சேர்ந்து ஃபைட் பண்ணி அதை வந்து வெளியேற்றும். ஆனால் இந்த மாதிரியான அமிலங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த இம்யூன் பவரையே வந்து டிக்ரீஸ் பண்ணிடும். இது என்னென்ன பக்க விளைவுகளெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னா நம்மளோட பாடி பார்ட்ஸ்க்குள்ளே பிளட் வழியாக எல்லா பார்ட்ஸ்க்குமே வந்து சப்ளை ஆகிட்டு அங்கே வந்து ஒவ்வொரு பார்ட்ஸையும் வந்து பிரச்சனைக்குள்ளாக்கி அதுக்கப்புறம் வந்து டெத் ஆகுற மாதிரியான சுச்சுவேஷனை கொண்டு வந்து விட்டுருமா. எதனால் அப்படின்னா மெயினாக நம்மளோட பாடியில் பிஹெச்சோட அளவு வந்து எப்பவுமே பேலன்ஸ்டாக இருக்கணும் இல்லையா. இப்போ இந்த ஃபார்மால்டிஹைடும் இந்த ஃபார்மிக் அமிலமும் வந்து அதிக அளவில் ப்ரொடியூஸ் ஆகுது இல்லையா இந்த மெத்தனால் எடுத்துக்கிறதுனால. அப்போது பாடியில் வந்து அதிக அளவு அமிலத்தன்மை ஆகும்போது அதுக்கு என்ன நேம் பண்ணுவாங்க அப்படின்னா அசிட்டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாடியில் வந்து பிஹெச்சோட அளவு அதிகமாயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து அசிட்டோஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த அசிட்டோஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கண்டிஷனை வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட பாடியில் வந்து பைகார்பனேட் என்சைம் அப்படின்ற என்சைம் வந்து செக்ரீட் ஆகணும், உருவாகணும். ஆனால் அந்த அமிலத்தையே அழிக்கக்கூடிய கெப்பாசிட்டி எதுக்கு இருக்குன்னா இந்த ஃபார்மால்டிஹைட் அந்த ஃபார்மிக் அமிலத்துக்கு இருக்கிறதுனால தான் டெத்து வந்து அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான கெமிக்கல் சேஞ்சஸை நம்மளோட பாடிக்குள்ளார பண்ணுறதுனால தான் இந்த மெத்தனாலால் நிறைய பேர் உயிர் இழக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்க, இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணமே மெத்தனால் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மெத்தனாலை பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸை உங்களோட நான் ஷேர் பண்ணதில் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.